நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். கொடைக்கானல் குணா குகை சுற்றுலா தலத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நுழைவு கட்டணம் வாங்கவில்லை என கூறி வனத்துறையினருக்கும் மலேசியா சுற்றுலா பயணிகளுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பில் முடிந்தது. இரு தரப்பினரும் காவல் நிலையத்தில் புகார், காவல்துறையினர் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு தினந்தோறும் இயற்கை அழகினை கண்டு ரசிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மலேசியா கோலாலம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஆறு சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு நேற்று வருகை புரிந்துள்ளனர். இந்நிலையில் இன்று வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களான குணா குகை சுற்றுலா தலத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சாதாரண நுழைவு கட்டணம் பத்து ரூபாய் செலுத்தி குணா குகை சுற்றுலா தலத்திற்கு உள்ளே நுழைந்துள்ளனர். அப்போது நுழைவு கட்டணம் ஆய்வு செய்யும் தற்காலிக வனத்துறை வேட்டை தடுப்பு காவலர் சுற்றுலா பயணிகளை எங்கிருந்து வந்துள்ளீர்கள் என கேட்டதற்கு மலேசியாவிலிருந்து வந்துள்ளோம் என சுற்றுலா பயணிகள் கூறியுள்ளனர். அப்போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நுழைவு கட்டணமாக நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என தற்காலிக வேட்டை தடுப்பு வனப்பணியாளர் தெரிவித்த நிலையில் சுற்றுலா பயணிகள் நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என அச்சிடப்பட்டுள்ள பலகை காண்பிக்க வேண்டும் என தெரிவித்ததற்கு வனத்துறையினருக்கும் மலேசியா சுற்றுலா பயணிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறி தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தற்காலிக வேட்டை தடுப்பு வனப்பணியாளர் ஒருவருக்கு கையில் காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் மலேசியா சுற்றுலா பயணிகள் தரப்பில் ஒருவருக்கு கையில் காயமடைந்துள்ளது. இதனையடுத்து வனத்துறையினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வருகை புரிந்த மலேசியா சுற்றுலா பயணிகளை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சுற்றுலா தலத்திற்கு நுழைவு கட்டணத்திற்கு வனத்துறையினரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் சண்டையிட்டது காண்பவர்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. இதனை மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் கவனம் செலுத்தி இதுபோன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என முறையாக அறிவுறுத்த வேண்டும் என பொதுமக்களிடையே வேண்டுகோள் எழுந்துள்ளது. மேலும் சண்டையிடும் காட்சிகளும் தற்போது வெளியாகி உள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
Telling A A. Ah, tell. Ah. Go, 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 go. Go, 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 go. அவங்க மூஞ்சிலே அடிச்சாங்க.
Go, go to the van. Go to the van. Like, Chinese your chain ulu. Your chain with you, right? யார் முதல்ல அடிச்சா?
யாருங்க அடிச்சது?
அவங்க தான் தள்ளு. ஆமா. அவங்க மூஞ்சிலே என்ன அடிச்சாங்க.
மூஞ்சி கை வச்சாங்களா?
ஆமாண்ணே.
போனதை கை வச்சாங்க.
நே போனை வச்சு அடிச்சாங்க.
போனதை கூப்பிடுங்க. நீங்க அடிச்சீங்க, எப்படி போன் கைக்கலாம்? மேடம் சொல்றாங்களா?
ஆ, மேடம் சொல்லட்டும்.
கைய பாருங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், ப- பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு, எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.